samantha மீது ஆசைப்பட்ட அமைச்சர் ரூபாய் நானூறு கோடிக்கு நடைபெற்ற பேரம் திடீரென வெளியான தகவலின் பின்னணி. தெலுங்கானா முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகர ராவின் மகனும் முன்னாள் அமைச்சருமான kt ramaro நடிகை samantha மீது ஆசைப்பட்டதால் தான் அவருக்கு விவாகரத்து ஏற்படும் நிலை உருவானதாக தற்பொழுதைய வனத்துறை அமைச்சர் கொண்டா சுரேகா கொடுத்த பேட்டியால் தமிழ் மற்றும் தெலுங்கு திரையுலகம் பற்றி எரிந்து வருகிறது. செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் கொண்டா சுரேகா, வெறுமனே samantha மீது அமைச்சராக இருந்த kt ramaro ஆசைப்பட்டதாக மட்டும் கூறாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சம்பவங்களை தொகுத்து பேசியிருப்பதுதான் இந்த விவகாரத்தின் பகீர் பின்னணியை விசாரிக்க காரணமாக அமைந்துள்ளது. ஹைதராபாத்தில் மாதாப்பூர் என்னும் இடத்தில் நடிகர் nagarjunaவுக்கு சொந்தமான பிரம்மாண்ட கன்வென்ஷன் சென்டர் ஒன்று உள்ளது. தம்மிடி குண்டா என்னும் ஏரிக்கு அருகாமையில் சுமார் மூன்று புள்ளி மூன்று ஏக்கர் பரப்பளவில் இந்த கன்வென்ஷன் சென்டர் கட்டப்பட்டுள்ளது. நவீன வசதிகள் மற்றும் ஆந்திர பாரம்பரியத்துடன் கட்டப்பட்ட இந்த கன்வென்ஷன் சென்டரில்தான் பிரபல அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள், நடிகர் நடிகைகளின் இல்ல விழாக்கள் நடைபெறும். முக்கியமாக திருமணம், விருந்து நிகழ்ச்சிகள் nagarjunaவின் கன்வென்ஷன் சென்டரில் நடத்த போட்டா போட்டி உள்ளது. ஒரு நாள் நிகழ்ச்சி நடத்த மட்டும் சுமார் இரண்டு கோடி ரூபாய் வரை கட்டணம் வசூலிக்கப்பட்டு வந்தது. இந்த கன்வென்ஷன் சென்டரை தம்மிடி குண்டா ஏரியின் நீர்பிடிப்பு பகுதியை ஆக்கிரமித்தும் ஏரியின் சில பகுதிகளை பட்டா நிலமாக மாற்றியும் nagarjuna கட்டியதாக புகார் எழுந்தது. சுமார் பத்து வருடங்களாக கன்வென்ஷன் சென்டரை இடிக்க பல்வேறு அமைப்பினர் போராட்டம் நடத்தி வந்தனர். nagarjunaவின் கன்வென்ஷன் சென்டர் நீர்பிடிப்பு பகுதி மற்றும் நீர்வழி பாதையை ஆக்கிரமித்துள்ளதால் சுற்றுவட்டாரங்களில் மழை பெய்யும் போது நீர் செல்ல வழியில்லாமல் தேங்குவதாகவும் புகார் எழுந்தது. உரிய அனுமதி பெறாமல் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் nagarjuna இந்த கன்வென்ஷன் சென்டரை கட்டியுள்ளார். ஆனால் பிறகு ஹைதராபாத் மாநகராட்சி மூலம் கன்வென்ஷன் சென்டருக்கு அனுமதி பெற அவர் மேற்கொண்ட முயற்சிகள் கைகூடவில்லை. இந்த நிலையில் நீர்நிலையை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள கன்வென்ஷன் சென்டரை இடிக்குமாறு nagarjunaவுக்கு ஹைதராபாத் மாநகராட்சி சார்பில் பல முறை நோட்டீஸ் அனுப்பி வைக்கப்பட்டன. இதற்கு எதிராக nagarjuna தொடர்ந்த வழக்குகள் நிலுவையில் இருந்தன. இந்த நிலையில் தெலுங்கானாவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு முதலமைச்சராக ரேவந்த் ரெட்டி பதவியேற்ற சில மாதங்களால் இரவோடு இரவாக nagarjunaவின் கன்வென்ஷன் சென்டர் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. கடந்த காலங்களில் தப்பித்த இந்த கன்வென்ஷன் சென்டர் ரேவந்த் ரெட்டி முதலமைச்சரானதும் இடித்து தள்ளப்பட்டது. இதற்கு காரணம் ரேவந்த் ரெட்டி தெலுங்கு தேசம் கட்சியில் இருந்தபோது nagarjunaவின் கன்வென்ஷன் சென்டர் ஆக்கிரமிப்பில் உள்ளதால் இடித்து அகற்ற வேண்டும் என போராட்டம் நடத்தி வந்தார். இதனிடையே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு தெலுங்கானாவில் ராஷ்டிரிய சமிதி கட்சி ஆட்சியில் இருந்த போதும் nagarjuna கன்வென்ஷன் சென்டரை இடிக்க நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. அப்போது தெலுங்கானாவில் முதலமைச்சராக சந்திரசேகர ராவ் இருந்து வந்தார். இவரது மகன் kt ramaro தான் அப்போது தெலுங்கானாவின் அதிகார மையம். இதனையடுத்து kt ராமாராவை சந்தித்து nagarjuna தனது கன்வென்ஷன் சென்டரை காப்பாற்றும்படி கேட்டதாகவும் சுமார் நானூறு கோடி ரூபாய் மதிப்பிலான கன்வென்ஷன் சென்டரை காப்பாற்ற நடிகை samanthaவை அமைச்சராக இருந்த kt ramaro கேட்டதாக அப்போதே தகவல்கள் வெளியாகி வந்தன. இந்த நிலையில்தான் அதே இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு samanthaவும் அவரது கணவர் naga Chaitanyaவும் விவாகரத்து பெற்று பிரிந்தனர். இதனை சுட்டிக்காட்டிதான் தற்பொழுதைய அமைச்சர் கொண்டா சுரேகா ரெட்டி பரபரப்பு பேட்டி ஒன்றை கொடுத்துள்ளார். அதாவது கடந்த காலங்களில் நானூறு கோடி ரூபாய் மதிப்பிலான nagarjunaவின் கன்வென்ஷன் சென்டர் விதிகளை மீறியும் காப்பாற்றப்பட்டதற்கான பின்னணியில் ராமாராவ் இருப்பதாக சுரேகா கூறியுள்ளார். அந்த சமயத்தில் samanthaவை ராமாராவ் கேட்டதாகவும் ஆனால் samantha செல்ல மறுத்த காரணத்தினால்தான் ஏற்பட்ட பிரச்சனையில் அவரை nagarjuna குடும்பம் விரட்டிவிட்டதாக சுரேகா தெரிவித்திருந்தார். நானூறு கோடி ரூபாய் மதிப்பிலான கன்வென்ஷன் சென்டர் பேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வெளியான தகவலை அடிப்படையாக வைத்து சுரேகா தற்பொழுது பேசி பிரச்சனையை ஆரம்பித்து வைத்துள்ளார்.